வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உங்களுக்கு ஒரு வீடு நாட்டிற்கு எதிர்காலம் வீட்டு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உதவித்தொகையை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் புதிய ஆணையாளர் நாயகம் நியமனம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்வு. மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சின் இறுதி ஆராதனை சனிக்கிழமை. இந்தோனேசியாவிற்கு எதிரான கொக்கி போட்டியில் இலங்கை அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். குறைந்த வருமானம் பெறுபவர்களின் வீட்டு பிரச்சினைக்கும் அது சார்ந்த வறுமையை குறைக்கும் நோக்கிலும் உங்களுக்கு ஒரு வீடு நாட்டிற்கு எதிர்காலம் என்ற வீடமைப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. குறித்த வேலை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவிலும் குறைந்த வருமானம் பெறும் ஒரு குடும்பத்திற்கு முன்னுரிமை வழங்கி வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக கட்டுமான முன்னேற்ற அடிப்படையில் உதவித்தொகை ஒன்று வழங்கப்படுகிறது. தெரிவு செய்யப்பட்ட பயனாளி ஒருவர் குறைந்தபட்சம் ஐநூற்றி ஐம்பது சதுர அடி வீடொன்றை அமைக்க வேண்டியதுடன் அதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படுகிற ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் உதவித்தொகைக்கு மேலதிகமாக எஞ்சிய தொகையை குறித்த பயனாளி பங்களிப்பு செய்ய வேண்டும். வேலை திட்ட ஆரம்பத்தில் ஒரு வீட்டுக்கான மதிப்பு செலவு பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாவாக இருப்பினும் தற்போது குறித்த செலவு பதினேழு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. அரசின் உதவித்தொகைக்கு மேலதிகமாக எஞ்சிய தொகையை பங்களிப்பு செய்ய தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பயனாளிகளுக்கு பொருளாதார வசதி இன்மையால் தற்போது வீடொன்றுக்கு வழங்கப்படுகிற ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாவான அரசு உதவித்தொகையை பத்து லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பதற்காக நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்கான கூட்டம் ஒன்று நேற்று தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நடைபெற்றிருந்தது. தேர்தலுக்கான ஏற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. அதே நேரம் இம்முறை தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் ஒன்றையும் தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று நடத்தியது. இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக ஜனாதிபதி அண்மையில் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடை பதிவு செய்தது. அதே நேரம் உள்ளூராட்சி சபைகளுக்கான நிதி ஒதுக்கம் குறித்த ஜனாதிபதியின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் சிலர் மகரகம நகரில் நேற்று போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தனர். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் புதிய ஆணையாளர் நாயகமாக கமல் அமரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகமாக பணியாற்றிய நிசாந்த அனுருத்த வீரசிங்க அந்த பதவியிலிருந்து விலகியதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். நிர்வாக சேவையில் விசேட தரநிலை அதிகாரியான கமல் அமரசிங்க இறுதியாக வடமேல் மாகாண சபையின் வீதி மற்றும் போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக பணியாற்றியுள்ளார். அத்துடன் வடமேல் மாகாண ஆளுநரின் செயலாளராகவும் புத்த சாசன மற்றும் வடமேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சின் மேலதிக செயலாளராகவும் அவர் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சின் இறுதி ஆராதனை எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெற உள்ளது. அன்றைய தினம் இலங்கை நேரப்படி பிற்பகல் ஒன்று முப்பது அளவில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சில் நேற்று காலை வத்திக்கான் நேரப்படி காலை ஏழு முப்பத்தி ஐந்து அளவில் காசா சண்டா மார்த்தா இல்லத்தில் இறைப்பதமடைந்தார். இனி விளையாட்டு செய்திகள். ஆசியா கொக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆடவர் பிரிவில் இந்தோனேசியாவிற்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றது. குழு டியின் கீழ் நடைபெற்ற இந்த போட்டியில் இலங்கை அணி இரண்டிற்கு ஒன்று என்ற கணக்கில் இந்தோனேசியாவை தோற்கடித்தது. இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் இந்த போட்டி நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.